எதா இருந்தாலும் தீவிரமா இறங்கணும், அதுதான் மனுஷனுக்கு அழகு. ஐயோ பள்ளம், இது வேற.
ம்,
என்னண்ணே தீவிரமா சிந்திக்கிறீங்க?
எல்லாம் அந்த மர்டர் கேஸை பத்தி தான். அதை மட்டும் நான் கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்க, கவர்மெண்ட்ல எனக்கு ரொம்ப நல்ல கிடைக்கும்.
உங்களுக்கு எப்பவுமே நல்ல பேர் தான். அது சரி, இந்த மாதிரி கேஸ் எல்லாம் என்கிட்ட ஏன் ஒப்படைக்க மாட்டேங்கிறாங்க?
பொதுவா அந்த மாதிரி கேஸ் எல்லாம் மூளை இருக்கிறவங்களுக்கு தான் ஒப்படைப்பாங்க.
அப்ப எனக்கு மூளை இல்லைங்கிறீங்களா?
இப்போ உனக்கு மூளைக்குன்னு யார் சொன்னது? சரிங்க வா. அந்த தெரியுது பாரு, அதான் மர்டர் ஸ்பாட்.
மர்டர் ஸ்பாட்னா என்ன?
மர்டர் ஸ்பாட் தெரியாதா? இந்த இடத்துல உன்னை கத்தில குத்தி கொண்டுன்னு வச்சுக்க, இதான் மர்டர் ஸ்பாட்.
நீங்க வேற வாங்க சார். நம்ம இவ்வளவு அலைய வேண்டியதே இல்ல. கொலைகாரனை கண்டுபிடிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன
கொலை நடந்த அன்னைக்கு டிரைவர் ஓடி போயிட்டான்ல, அவனை கண்டுபிடிச்சா கொலைகாரனை கண்டுபிடிச்சிடலாம்.
அது எங்களுக்கு தெரியாதா? அதை விசாரிக்க தான் போய்கிட்டு இருக்கோம். உன் வேலை என்ன?
போட்டோ எடுக்கிறது.
அதை மட்டும் எடு.
ஒரு நல்ல திட்டத்தை சொன்னா ஏத்துக்கிற மாட்டீங்களே.
ஆ, இந்த வீட்டுல யார் இருக்கான்னு கூப்பிடு.
யாருங்க வீட்டுல?
என்ன சார்?
சத்தம் மட்டும் வருது, ஆளை காணோம். ஒருவேளை செத்தவன் ஆவியா இருக்குமோ?
ஏ அதெல்லாம் கிடையாது, கூப்பிடு.
எனக்கு பயமா இருக்குங்க.
நீ வேற யார் வீட்டுல?
சார்
ஏ வெளியே வாப்பா.
ஐயோ குடிச்சாதான் என் பாச்சுமனா நீ சொல்லிட்டு வரக்கூடாது.
நான் தான் சார்.
உள்ள என்ன பண்ண?
இலை பறிச்சுட்டு இருந்தேன்.
என்னல அதே பறிச்ச?
ரெட்டை இலை. ரெட்டை இலைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லி ஒன்று பறிச்சு வச்சுக்குவேன்.
வச்சுக்க வச்சுக்க.
அது போகட்டும், கொரோனா அன்னைக்கு நீ எங்க இருந்த?
இங்கே தான் இருந்தேன் சார்.
என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
ரெட்டை இலை பறிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ,
யாரோ ஒரு ஆள் வந்து என் மேல சாக்கப்பட்டு போத்திட்டான் சார்.
அப்ப நீ கத்துனியா?
கத்தல சார், வாய் பொத்திட்டானே.
ஏன் கத்தல? வாயை பார்த்தாலும் கத்த வேண்டியதானையா?
எப்படி சார் கத்த முடியும்?
சார், இவன் மேல சந்தேகமா இருக்கு, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
ஏய் அவனை சந்தேகப்படாத, அவன் நம்மாளு.
அப்ப அட்ரஸ் ஆவது வாங்கிக்கட்டுமா?
ஆ, அட்ரஸ் வாங்கிக்க தம்பி. அட்ரஸ கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள வா.
ஆ வர்றேன் சார்.
ஆ, உன் பேர் என்ன?
குள்ளமணி, கேரா குள்ளம்மாள், குள்ளர் தெரு, குள்ளப்பம்பேட்டை.
ஆ ஆ ஆ ஆ, என்ன மாவட்டம்?
இப்ப எப்படிங்க மாவட்டத்தை சொல்ல முடியும்? வார வாரம் மாவட்டத்தை மாத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்ப மாவட்டத்தை பத்தி நான் யார்ட்டையும் சொல்றது இல்ல.
ஆ, எதுக்கு ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ஆ, இது என்ன ஸ்டைலுங்க?
ஆ, நம்ம ராதாகார் மாதிரி இல்ல?
ஆமா, அவங்க அப்பா தான் ஓட்டிட்டு போறாரு.
வா சீக்கிரம் ஃபாலோ பண்ணுவோம். ஏறு.
ஐயோ கழுத்து!
அதுக்குள்ளேயே கையெழுத்து கொடுத்த போட.